சித்திரை முதற்கொண்டு பங்குனி வரை உள்ள 12 மாதங்களிலும் வரும் pournami திருநாளில் விரதம் இருந்து சிவனாரை வழிபடுவது சிறப்பு. அதிலும் சித்திரை pournami, aippasi pournami உள்ளிட்ட பௌர்ணமிகள் மிக விசேஷமானவை. குறிப்பாக ஸ்ரத்தா pournami என்றும் அஸ்வினா pournami என்றும் அழைக்கப்படும் ஐப்பசி பௌர்ணமியில் சந்திர பகவானையும் சிவபெருமானையும் கிருஷ்ணரையும் வழிபடுவது மிக நல்ல பலனை தரும் என்கிறார்கள். ஐப்பசி மாத pournami அன்றுதான் சந்திர பகவான் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடனும் முழு பொலிவுடனும் தோன்றுகின்றான். அதேபோல பகவான் கிருஷ்ணரும் 16 குணங்களுடன் காட்சி தரும் நாளும் இந்த aippasi pournami நாளில்தான். ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் அக்டோபர் நவம்பர் மாதத்தில்தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல். ஐப்பசி பௌர்ணமியில்தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்வாராம். சந்திர பகவான் தட்சனின் மகள்கள் 27 பேரையும் சமமான அன்புடன் பார்த்துக் கொள்வதாக வாக்களித்து திருமணம் செய்து கொண்டாராம். ஆனால் சந்திரன் தன் 27 மனைவிகளுள் ரோகிணியிடம் மட்டும் தனி அன்பு செலுத்தி வந்தார். இதனால் மற்றவர்கள் தட்சனிடம் சென்று மனக்குறையை சொல்லி முறையிட்டனர். வாக்களித்தபடி நடந்து கொள்ளாததால் தட்சன் சந்திரனின் உடல் தேயட்டும் என சாபமளித்தாராம். தட்சன் அளித்த சாபத்தால் சந்திரனின் ஒவ்வொரு கலையாக தேயத் துவங்கியது. இதனால் தனது சாபம் தீர தட்சனிடம் சந்திரன் வழி கேட்க திங்களூரில் சிவபெருமானை பூஜித்தால் சாப விமோச்சனம் கிடைக்கும் என்றார் தட்சன். சந்திரனும் திங்களூர் வந்து சிவனை நோக்கி தவம் செய்தாராம். ஆனால் அதற்குள் சந்திரனின் மேனி ஒளி நாளுக்கு நாள் மங்கி தேய்ந்து 3 கலைகள் மட்டுமே மிச்சமிருந்ததாம். அந்த சமயத்தில் சந்திரன் முன் தோன்றிய சிவபெருமான் அவர் மீது மனம் இறங்கி அந்த பிறையை தனது தலையில் சூடிக்கொண்டாராம். சந்திரனுக்கு 16 கலைகளும் திரும்ப பெற்றாலும் முழு பொலிவும் வருடத்தின் ஒரு நாள், அதாவது aippasi pournami அன்று மட்டுமே கிடைக்கும் என்றும், மற்ற நாட்களில் சந்திரன் ஒளி தினமும் தேய்ந்து முழுவதும் மறைந்து பின் படிப்படியாக வளரும் என்றும், இது எப்போதும் நடக்கும் சுழற்சியாக இருக்கும் என அருள் செய்தார் சிவபெருமான். சந்திரனை முடிமீது சூடியவருக்கு முழு மதி ஒளிரும் நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது இதனால்தான் சிறப்பானதாயிற்று என்கிறார்கள். மேலும் பிரம்மனின் கர்வத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்துவிட துண்டிக்கப்பட்ட தலையானது சிவபெருமானின் கையை கவ்விக்கொள்கிறது. இதனால் சிவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக் கொண்டதாம். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனின் கபாலமே பிச்சை பாத்திரமாக மாறிவிட, யார் பிச்சையிடும்போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போது அந்த கபாலம் சிவபெருமானின் கையை விட்டு பிரியும் என்பது விதியானது. சிவபெருமான் காசிக்குச் செல்லும் போது அன்னபூரணி அன்னமிட அவளது அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகியதாம். இதனால் சிவபெருமானும் பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து விடுபட்டாராம். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமியாகும். அதனால்தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத pournami தினத்தில் அன்னாபிஷேகம் செய்விக்கப்படுகிறதாம்.
நவக்கிரகங்களில் ஒன்றான சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி என்று கூறப்படுவதால் தான் சந்திரன் முழு பொலிவு பெற்று ஒளிரும் ஐப்பசி மாதத்தில் உலக உயிர்களுக்கெல்லாம் உணவிடும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பானது என கண்டறிந்து aippasi pournami நாளில் அன்னாபிஷேகம் செய்யும் வழக்கத்தை ரிஷிகள் கொண்டு வந்தனராம். அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு 16 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வது வழக்கம். இதில் ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான பலனை தரும். இவை அனைத்தையும் விட சிறப்பானது அன்னத்தால் செய்யப்படும் அன்னாபிஷேகம். ஒருவன் எத்தகைய உணவு சாப்பிடுகிறானோ அதை பொறுத்தே அவருடைய குணம் மற்றும் மனம் அமையும் என்கின்றன உபநிடதங்கள். அத்தகைய சிறப்பான அன்னத்தை கொண்டு அபிஷேகம் செய்வது சகலவிதமான நலன்களையும் நமக்கு பெற்றுத்தரும். இந்நாளில் ஏராளமானோர் சத்யநாராயண விரதம் இருந்து வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அதேபோல ஐப்பசி பௌர்ணமியில் விவசாயிகள் தங்களின் அறுவடையை துவங்கும் முன்னர் மகாலட்சுமியை வழிபட்டு பணிகளை துவக்குகின்றனர். இதனால் பயிர்கள் நன்கு செழித்து வளர்வதுடன் நல்ல விளைச்சல் உண்டாகும் என்பதும் நம்பிக்கை. மகாலட்சுமியை முழு பக்தியுடன் வழிபட்டால் அவர்களுக்கு மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வ வளம், அதிர்ஷ்டம், நிதி, லாபம் போன்ற அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பதும் ஐதீகம். மகாலட்சுமியின் பிறந்த நாளாகவும் இந்நாள் கருதப்படுவதால் தேவிக்கு விருப்பமான நைவேத்தியம் மற்றும் இனிப்புகள் படைத்தும் வீடுகளை விளக்குகள் மற்றும் மலர்களால் அலங்கரித்தும் வழிபடுகிறார்கள். நேயர்களே, aippasi pournami நாளில் சந்திரனுக்கு பால் பாயசம் படைத்து வழிபட நீண்ட நாள் நோய்கள், தோல் நோய்கள், சளி, தும்மல், இருமல், ஆஸ்துமா போன்ற நோய்களில் இருந்து விடுபடுவதோடு உடல் நலம் மற்றும் உடல் மற்றும் மனபலமும் ஆற்றலும் அதிகரிக்குமாம். நாமும் aippasi pournami நன்னாளில் சிவபெருமானையும் சந்திரனோடு மகாலட்சுமியையும் ஒரு சேர வழிபடுவோம். வாழ்வில் வளம் பெறுவோம்.